ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஸோ நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 27ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, மதியம் 12:19 சந்திர பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறாருங்க. எனவே மதியம் முதல் உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்குது. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சந்திராசிரம தினத்துல முக்கியமான சில வேலைகள் நீங்க செய்யணும் அல்லது முக்கியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை நீங்க வந்து மதியத்துக்குள்ளார முடிச்சிருது நல்லதுங்க. 12:15க்குள்ளார முடிச்சிருங்க. முக்கியமான செலவுகள் செய்யணும்னாலும் சரி, வாழ்க்கைக்கு அவசியமான சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், சில காரியங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியங்கள் எல்லாத்தையும் நீங்க மதியம் 12:15க்குள்ளார முடிச்சிருது உங்களுக்கு நல்லதுங்க நண்பர்களே. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் மதியத்துக்கு பிறகு நீங்கள் முக்கியமான வேலைகள், முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய சிந்தனை வளம் மதியத்துக்கு பிறகு அவ்வளவு சிறப்பாக இருக்காதுங்க. அதனால இன்றைய தினம் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். எல்லா விதமான காரியங்களையும் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏர்லியராக முடிச்சிருங்க. லேட்டாக நீங்கள் முடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. மதியத்திற்கு பிறகு நீங்கள் உங்களது வேலைகள் உண்டு, நீங்கள் உண்டு, உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை நம்பி இங்கே ஒப்படைச்ச பொறுப்புகள் மீண்டும் உங்ககிட்டயே வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகிவிடும். அதனால கொஞ்சம் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்படலாங்க. மதியத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரமைப்படுத்தும் மாதிரியான சில குழப்பங்கள் உங்க மனசுல வரும்போது அதெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு உங்க வழக்கமான வேலைகளை, நல்ல எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை நீங்கள் செய்வது ரொம்ப அவசியம். சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்காதீங்க. மேலும் உங்க உடலுக்கு வலுவுக்கு மேல வெயிட் தூக்குறது போன்றவற்றெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரிகளுக்கு பண வரவுகள் கிடைக்காத கொஞ்சம் லேட்டான தாமதமான சூழ்நிலை ஏற்படலாம். அதன் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. சமுதாயத்துல சில நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக சில மாற்றங்கள் உங்க மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுங்க. உத்தியோகஸ்தர்கள் உங்களது சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அலுவலக பணிகளில் அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக உங்களுக்கு அமைகிறது. உங்க குழந்தைகளுடைய செயல்பாடுகளை நீங்க கவனமா பார்த்து பாதுகாத்து கொண்டு அவர்களுடைய தவறுகளை திருத்த வேண்டியது அவசியங்க. உங்க குழந்தைகளை நீங்க கண்காணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையும் உங்க குழந்தைகள் வந்து கடுமையான வார்த்தைகளை திட்டிடாதீங்க. இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக உங்க குழந்தைகளை ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அவர்கள் போக்கிலே விட்டுட்டு பொறுமையாக நிதானித்து பிளான் பண்ணி அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை அவருக்கு நீங்க நிதானமாக புரிய வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக சின்ன சின்ன அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படலாங்க. மற்ற விஷயத்துல போய் நீங்க மூக்கு நுழைக்காதீங்க. ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க அப்படின்னா நடுவில் நீங்க போய் பஞ்சாயத்து பண்றதெல்லாம் இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நிறைய போட்டிகள் உங்களுக்கு எதிராக இருக்கும். ஆனால் அந்த போட்டிகளை நீங்கள் சிறப்பாக சமாளிக்கிறதுக்கான ஆற்றல் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் நிதானித்து வேலை செய்யுங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத நீங்க அப்பப்போ தெரிஞ்சுக்கிட்டு அலர்ட்டாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. நீங்கள் எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதியை வந்து காப்பாற்றணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் சில வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாமல் போயிடலாம். அதனால நீங்கள் வந்து உங்க வாக்குறுதிகளை கொடுக்கும்போதே எப்படி அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற போறீங்கிற பேக்கப்ல அந்த மனசுல வந்து அந்த ஐடியாக்களை வச்சிருக்கணுங்க. இதை செஞ்சா இதை நம்ம வாக்குறுதியை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கணும். முடிந்த அளவுக்கு வாக்குறுதிகளை நீங்கள் கொடுக்காம இருக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களுடைய நற்பெயர் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களது வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் போகும்போது வந்து சேருங்க. எனவே கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் நீங்க வந்து உங்களோட பொறுப்புகளை வந்து நீங்களே செய்து முடிக்கிறது தான் நல்லது. மற்றவங்களை நம்பி ஒப்படைக்க கூடாதுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் நீங்கள் வந்து மிகச்சிறப்பான வகையில் மாற்றிட தியானம் மற்றும் யோகா போன்றவற்றை செய்து இன்றைய தினத்தை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் அதன் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருட்களையே நீங்க பயன்படுத்துங்க. புதுசாக வாங்கணும்னு ஆசைப்படாதீங்க. சில பொருட்கள் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி பொருள் ஏற்கனவே வச்சிருக்கீங்களா அப்படின்றத ஒரு இடைக்கு ரெண்டு செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா தேவையில்லாத செலவுகளாக அது அமைந்துவிடும். இன்னைக்கு உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது இன்விடேஷன் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் உங்க குழந்தைகளுக்காக நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது இன்விடேஷன் அழைப்புதல் அளிப்பது உங்களுக்கு இந்த மகிழ்ச்சிக்கு ஒரு நல்ல ஒரு காரணமாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. ஏன்னா ஒருதலை காதல் சில பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒருதலை மோகம்ங்கிறது ஒரு தலைவலியான விஷயமாக அமைந்துவிடும். அதனால காதல் வாழ்க்கையில பொறுமையாக இருங்க. உங்க காதல் செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் அமைதியாக இருந்து அவருக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்க அதை வந்து புரிய வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க காதலற்றை எதுக்கெடுத்தாலும் வந்து நீங்க அவர் சொல்வதை வந்து அப்படியே ஏற்றுக்கொள்வது தவறுங்க. இந்த தினம் குழந்தைகள் எல்லாமே உங்க எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ்வாங்க. அதனால குழந்தைகள் வைத்திருக்கிறவர்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக பெருமைமிக்க நல்ல தருணங்கள் வந்து சேருங்க. நீங்க எப்படியெல்லாம் உங்க குழந்தைகள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த கனவுகள் நினைவாகுது என்று தினம் நீங்கள் உணர முடியுங்க. அலுவலக பணியில நல்ல நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு உருவாகும். உங்களுடைய குறைபாடுகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்க குறைபாடுகளை சரி செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். ஆனா மதியத்துக்கு பிறகு நீ அதை மாதிரி செய்ய வேணாங்க. மதியத்துக்கு பிறகு தேவையில்லாத சிந்தனைகள் நிறைய உருவாகும். அதனால முக்கியமான சில வேலைகள் செய்யணும் அப்படின்னா முக்கியமான ஸ்டார்ட் பண்ணணும், சில பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்றது, சில முக்கியமான வேலைகளை ஸ்டார்ட் பண்றதெல்லாம் வந்து மதியத்துக்கு பிறகு நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு மதியத்துக்குள்ளார புதிய முயற்சிகளை தாராளமாக நீங்க முயற்சி செய்யுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு 2.5 நாட்கள் வெயிட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு மதியானத்துல இருந்து வெயிட் பண்ணுங்க. இந்த தினம் உங்களுக்காக கொஞ்சம் ஓய்வு நேரத்தையும் ஒதுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை சில பொய்யான தகவலை உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. அது இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் வருத்தங்கள், மன வருத்தங்கள் இருக்கலாங்க. உங்க வாழ்க்கை துணையிடம் அதை குறித்த வாக்குவாதங்களை இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது இல்லற வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. ஸோ மதியம் வரை நீங்கள் உங்களது வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சிடலாங்க. மதியம் வரை உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அதன் பிறகு நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். நிதானித்து செயல்படுங்க. பணத்தை வெளியே எடுக்கக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத முதலீடுகள்லாம் இன்னைக்கு மதியத்துக்கு பிறகு நீங்க செய்யாதீங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 5, 5ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் உங்கள் காரியங்களை முடிக்க முடியும் என்றாலும் வியாபாரத்தில் பண வரவுகள் கிடைக்காத கொஞ்சம் லேட் ஆகலாங்க. சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உணவு கட்டுப்பாடு அவசியம். வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. வெளியில போயிட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி உணவுகளை இன்னைக்கு நீங்கள் சாப்பிடாதீங்க. அதை தவிர்த்து விடுறது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் சக ஊழியர்களுக்குள்ள கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியங்க. சில அனுபவங்கள் மூலமாக உங்கள் மனசுல சில மாற்றங்கள் ஏற்படும். அது பெரிய மாற்றங்களாக அமையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு 2.5 நாட்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க பழக்க வழக்கங்கள்ல சில மாற்றங்களை இன்னைக்கு நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நிறைய போட்டிகள் உங்களுக்கு எதிராக இருக்குங்க. பல போட்டிகளை நீங்கள் கடந்து வெற்றிகளை பெற்றாலும் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. மற்றவங்க செய்யக்கூடிய விஷயங்களை நீங்க போய் தலையிடாம மூக்க நுழைக்காம இருக்கிறது நல்லதுங்க. மற்றவங்க பர்சனல் வாழ்க்கையில நீங்க போய் உள்ள போயிட்டு நீங்க எந்த அட்வைஸும் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நீங்க வெளியில இருந்து தள்ளி இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைக்குதுங்க. மற்றவங்க செய்யக்கூடிய வேலைகளை நீங்க தலையிடாதீங்க. கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இன்னைக்கு சொத்துக்கள் மூலமாக ஏற்படலாங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.